விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
2022ஆம் ஆண்டு எலன் மஸ்க் வந்து ட்விட்டர் நிறுவனத்தை $44 பில்லியன் கொடுத்து வாங்கியிருந்தார். அப்போது அவருடைய நெருங்கிய நண்பர்களான ஸ்டீவ் டேவிஸ் மற்றும் ஜேம்ஸ் மார்க்ஸை வந்து ட்விட்டர் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் நாங்கள் கொடுக்குற சம்பளத்துக்கு தகுதியானவர்களா அப்படின்னு சொல்லி ஆய்வு செய்ய சொல்லியிருந்தாராம். அதற்கு பிறகு ட்விட்டர் நிறுவனத்தில் பணிபுரிந்த 80% பணியாளர்களை பணி நீக்கம் செய்ய அதிரடி முடிவு எடுக்கப்பட்டிருந்தது. இந்த முடிவு காரணமாக ப்ராடக்ட் அண்ட் டிசைன் பிரிவில் பணியாற்றி வந்த பல பேர் வந்து நேரடியாக பாதிக்கப்பட்டாங்க. உலகினுடைய பெரிய நிறுவனமான ட்விட்டர் தன்னுடைய பணியாளர்களை அதிரடியாக பணி நீக்கம் செய்தது மற்ற பிரபல தொழில்நுட்ப நிறுவனங்களையும் இது குறித்து பரிசீலனை செய்ய வைத்திருக்கிறது. இந்த நிகழ்வு தொடர்பாக நிறைய பேர் யோசித்து பார்த்து தங்களுடைய அலுவலகத்துக்குள்ளேயும் கை வச்சதுனால வேலை வாய்ப்பு எண்ணிக்கை வந்து கணிசமாக குறைய தொடங்கியிருக்கிறது. ஆக இந்த உலகத்துல வேலை வாய்ப்பு மிகப்பெரிய சிக்கலாக மாறியிருக்கிறது எலன் மஸ்கினால தான் அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதே ஃபார்முலாவை பெரும்பான்மையான நிறுவனங்கள் கையில் எடுத்தாங்க. அதற்கு பிறகு, அதாவது ட்விட்டருக்கு பிறகு, எக்ஸ் தளத்துக்கு பிறகு கூகுள், மைக்ரோசாஃப்ட், அமேசான் போன்ற பிரபல நிறுவனங்கள் வந்து 2022ஆம் ஆண்டு 1,50,000க்கும் அதிகமானவரை வந்து பணி நீக்கம் செய்திருந்தாங்க. இதனால பாதிக்கப்பட்ட பல பேர் வந்து தங்களுடைய ஆதங்கங்களை கொட்டி தீர்த்து கொண்டிருக்காங்களாம். இது குறித்து ஒரு ஆய்வு நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இப்படி வேலையில்லா திண்டாட்டம் இந்த கோவிட் சூழ்நிலையால ஏற்பட்டது ஓகே, சம்பளம் கொடுக்க முடியாது, ஒர்க் ஃப்ரம் ஹோம், இந்த மாதிரியான பிரச்சனைகளை நாங்கள் எதிர்கொண்டிருந்தோம். ஆனால் இப்படி திடீரென்று எல்லா நிறுவனங்களும் பணியாட்களை வேலையிலிருந்து உடனடியாக நிறுத்துவதற்கான காரணம் யாரு, இதை ஆரம்பிச்சு வச்சது யார் அப்படின்னு சொல்லி ஒரு குழு இறங்கி ஆராய்ஞ்சு பார்த்ததுல எலன் மஸ்க் தான்ப்பா எல்லாத்துக்கும் காரணம். ஏஐ வந்து அதிக பயன்பாட்டுக்கு வந்தா வேலை இல்லாம போயிரும்னு சொல்லி சொன்னவர் தான் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. இவரால தான் இப்ப இந்த உலகத்துல வேலையில்லா திண்டாட்டம் தலை விரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. அவரை வந்து முன்னுதாரணமாக கொண்டு நிறைய நிறுவனங்கள் வந்து இந்த பணியில இறங்கி இருக்கிறதுனால ஏராளமானோர் சிக்கல்களை எதிர்கொள்வதாக சொல்லியிருக்காங்க. இது எலன் மஸ்க்கு ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அவர் அதை பத்தி எல்லாம் யோசிக்கிறதா இல்லை. சரி, ஒரு செய்தி அதை பகிர்ந்தோம், அவ்வளவுதான். வடக்கு இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா அமைப்பு தாக்குதல் நடத்தியிருப்பது கடந்த வாரம் ஒரு பெரிய பேசுபொருளாக மாறியிருந்தது. ஹமாஸ் அமைப்பினருக்கு எதிராக போர் பிரகடனம் செய்து காசா மீது இஸ்ரேல் ராணுவம் தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி வருகிறது. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் தொடங்கிய இந்த போர் வந்து இன்னமும் முடிவடையாமல் நடைபெற்று வருகிறது. இப்போ வந்து இஸ்ரேல் ராணுவம் ரஃபா நகர் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. இதற்கிடையே அமெரிக்கா உள்ளிட்ட உலக நாடுகள் வந்து போர் நிறுத்தம் தேவை அப்படின்னு சொல்லி முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டு வராங்க. இஸ்ரேல் வந்து 3 போர் நிறுத்த பரிந்துரைகளை முன்வைத்திருப்பதாக அமெரிக்கா தெரிவித்திருக்கிறது. இதற்கு ஹமாஸ் அமைப்பினர் பதில் வழங்காமல் இருந்தாங்க. இந்த நிலையில கடந்த வாரம் அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிக்கை வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதுல மேலும் சில திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதனால போர் நிறுத்தத்துக்கு சாதகமான நிலை உருவாகி இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில லெபனான் நாட்டில் ஈரானுடைய ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அமைப்பினர் வந்து அவ்வப்போது இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்தி வராங்க. அந்த வகையில கடந்த வாரம் இந்த பேச்சுவார்த்தையில நடந்து சுமூகமாக போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கும்போது இஸ்ரேல் நோக்கி இவங்க ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதிலிருந்து ஹிஸ்புல்லா அமைப்பு வந்து இஸ்ரேல் மீது தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. இது வந்து இதுவரைக்கும் நடத்தப்பட்ட தாக்குதலையே மிகப்பெரிய தாக்குதல் அப்படின்னு சொல்லி கருதப்படுகிறது. ஆக ஹிஸ்புல்லா அமைப்பு பொறுத்த வரைக்கும் சமரசத்தை விரும்பல போல அப்படின்னு சொல்லி தெரியுது. ஆனா ஹிஸ்புல்லா படையினர் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஹிஸ்புல்லாவினுடைய முக்கிய தலைவர் கொல்லப்பட்டதற்கு பதிலடியாகத்தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காசா மீது தாக்குதல் நடத்துவதற்கு எதிராக ஹிஸ்புல்லா அமைப்பு தாக்குதல் நடத்தியிருந்தாலும் இந்த தாக்குதல் வந்து அதற்கான தாக்குதல் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னப்பா அது சாணர முழம் சறுக்கிற மாதிரி கதையா இருக்குது.